மழைக்காலம் ஆரம்பிக்கிறனால எல்லோரும் கொஞ்சம் சிரமம் பாராமல் குடையை எடுத்துகிட்டு போங்க. குடையை வச்சுட்டு வந்துடாதீங்க. மழை பெய்யாத இடங்கள்ல வச்சுட்டு வந்துடக்கூடாது. கொஞ்சம் கவனமாக குடையை கொண்டு போயிட்டு குடையை கொண்டு வாங்க. நனைஞ்சு வராதிங்க. என்ன அவசரம்? இந்த மழை ஒரேடியாக பெய்துக்கிட்டே எல்லாம் இருக்காது. எங்கேயோ ஒரு இடத்துல எங்கே நிற்கிங்களோ அங்கே பாதுகாப்பாக நின்றுட்டு அப்புறம் நனையாமல் வந்து மழை வெறிச்சதும் வந்து சேருங்க. அப்புறம் என்ன இந்த நேரங்களில் என்ன சளி பிடிக்கும். நனைஞ்சிங்கன்னா கண்டிப்பாக சளி பிடிக்கும். சளி பரவக்கூடிய நேரம் மழை பெய்யுதுன்னா. அடுத்தால வாட்டர் பாண்ட் டிசீஸ், தண்ணி மூலமாக பரவக்கூடிய வியாதிகள்லாம் ஈஸியாக வரும். அதனால் எங்கேயும் வீட்டை விட்டு வெளியில் போய்ட்டு வரீங்கன்னா கொஞ்சம் அந்த ஸ்டீம் இன்ஹலேஷன் பண்ணிங்க. நீங்கள் அந்த corona பீரியடில் பண்ண மாதிரி ஒரு ஸ்டீம் இன்ஹலேஷன், ஒரு நீராவியில் கொஞ்சம் ஆவி பிடிச்சிட்டிங்கன்னா அந்த மூக்கு அந்த தொண்டையெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா அந்த கிருமிகள் அங்கே தொட்டு வராது. அதை ஒரு பழக்கப்படுத்திக்கிட்டே வந்து நல்லது. காலையில் பல் விளக்குறோம்ல, விளக்குறீங்களா? விளக்குறீங்க. அப்போ இதையும் பண்ணிக்கணும். அப்படி ஒரு பழக்கப்படுத்திக்கணும். நைட்லேயும் ஒருக்கா பல் விளக்கணும். நைட்லேயும் ஒருக்கா ப்ரஷ் பண்ணால் அங்கே உள்ள உணவுத் துகள்கள் இருந்து அதில் பாக்டீரியா வளர்ந்து பல்லை கெடுக்காமல் தொண்டையை கெடுக்காமல். அதனால் நைட்டு ஒருக்கா ப்ரஷ் பண்ணணும். காலையில் பல் விளக்காட்டி கூட பரவாயில்ல, நைட்டு படுக்கணும். ஏன்னா நைட்டு பல் விளக்கணும். ஏன்னா ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் அப்படியே நம்ம உணவு துகள்கள் உள்ளே இருந்தோன்னா பல்லெல்லாம் சோலி முடிச்சிடும். அதனால் அந்த குழந்தைகள்லேருந்தே அந்த பழக்கத்தை கொண்டு வரணும். இப்போ நம்ம தொற்று வியாதிகள் வர்றதுனால அந்த ட்ராப்லெட் இன்ஃபெக்ஷன், இது காற்றில் அல்லது ஒருத்தர் தும்மல் போடும்போது ஒருத்தர் இருமும்போது அந்த கிருமிகள் போய் முதல்ல லாட்ஜ் ஆகிறது நம்ம தொண்டை தான். தொண்டைக்கும் மூக்குக்கும் நடுவில் உள்ள அந்த பகுதியில் தான் போய் உட்காரும் corona மாதிரி. கொரோனானாலே அது it's group of அந்த வைரஸ் தானே. என்ன வைரஸு? corona வைரஸ் தான். காமன் கோல்டுக்குரிய வைரஸும் corona ஃபேமிலி தான். அவங்க குடும்பம் தான், சொந்தக்காரங்க தான் எல்லாருமே. இவர் புதுசாக வந்தார், அந்த ஆள் அவ்வளோதான். பழைய ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அதெல்லாம் பரவக்கூடிய தன்மை உள்ளதுக்கு நீங்கள் ஸ்டீம் இன்ஹலேஷன் பண்ணாலே ரொம்ப எக்கனாமிக்கலான ஒன்றுமே கிடையாதுல்ல. தண்ணியை விட்டு ஆவி பிடிக்கிறதுக்கு என்ன கொஞ்சம் மெனக்கடணும். அந்த ஸ்டீம் இன்ஹலேஷன் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக சளி பிடிக்காது. சளி லேசாக வந்துட்டாலுமே காட்டி கொஞ்சம் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு சரி பண்ணிக்க வேண்டியதான். அப்புறம் வாட்டர் பாண்ட் டிசீஸ்னால் டைரியா, ஹோட்டல்களில் சாப்பிடும்போது தண்ணி கொஞ்சம் கவனமாக, பாட்டிலில் தண்ணி கொண்டு போகணுன்னா அங்கே ஒரு பாட்டில் வாங்கி குடிச்சிக்குங்க. நல்ல ஹோட்டலாக செலக்ட் பண்ணி பார்த்து சாப்பிடுங்க. உங்களுக்கு வயிற்றுக்கு சில ஹோட்டல் ஒத்துக்கும், அந்த மாதிரி ஹோட்டலை செலக்ட் பண்ணி வச்சுங்க. நல்ல ஹோட்டல்லாம் நான் போய் இது சார் இது நல்ல ஹோட்டல் தானே அங்கெல்லாம் கேட்டுட்ருக்காதீங்க. நல்ல ஹோட்டலாக அது அப்படி தெருவில் தான் கேட்கக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்டு பழக்கம் இருக்கும், அதில் சில ஹோட்டல் உங்களுக்கு வயிற்றுக்கு ஒத்துக்கிற மாதிரி ஏதாவது சாம்பார்லாம் வச்சு தருவான். அந்த மாதிரி ஹோட்டலில் பிடிச்சிக்க வேண்டியதான், நல்ல ஹோட்டல்னு பிடிச்சிக்க வேண்டியதான்.
முடியாத கட்சிக்கு நீங்கள் வெளியில் சாப்பிடுங்க. வீட்டில் முடியுது, வீட்டில் சாப்பாடு இருக்குது, 2-3 இட்லி கிடக்குன்னா பேசாமல் அதை சாப்பிட்டு பேசாமல் படுத்துங்க. அதனால் இன்ஃபெக்ஷன் வந்து காமன். இப்போது இந்த தண்ணியில் வர்ற கிருமிகள் காமன், பொதுவாக கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மழை நேரங்களில் குழந்தைகளை கூட்டிகிட்டு வெளியில் போகாதீங்க, கொஞ்சம் பார்த்து. பிள்ளைகளுக்கு தெரியாது, மழையில் விளையாட்டாக போய் நனையும், பிறகு சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும், அந்த மாதிரி பிரச்சனைகள். அது சளிக்கு நம்ம ஸ்டீம் இன்ஹலேஷன் பண்ணிட்டாலே போதும். வாட்டர் பாண்ட் டிசீஸுக்கு தண்ணியை கொஞ்சம் சூடாக்கி ஆற வச்சு குடிச்சிக்கிட்டோன்னா வீட்டில் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி கவனமாக இருப்போம். மழை காலம், மழை பெய்யட்டும், மழை வேணும்ல, நம்ம தான் கவனமாக அதுக்கு தகுந்த மாதிரி டைம் ஷெட்யூல் போட்டுக்கணும். ஏன்னா சில நேரம் வந்து மத்தியானத்துக்கு மேலே கரெக்டாக 4 மணி 5 மணிக்கு ஒரு மழை வருதுன்னா டெய்லி அந்த நேரத்துக்கு தான் வரும், 3 மணிக்கு மேலே தான் வரும். அதுக்கு முன்னாலே கொஞ்சம் முக்கியமான வேலைகளை முடிச்சுட்டு வந்துடணும். அந்த மாதிரி டைமை கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிக்கலாம்.